Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று காவிரி தென்கரை தலங்களுள் 21வது தலத்தை நாம் தரிசிக்க இருக்கின்றோம். மொத்த எண்ணிக்கையில் 84வது தலம். இது எந்த தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவூர் என்று போற்றக்கூடிய தலம். குடந்தையிலிருந்து சுமார் ஒரு 15 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் பட்டீஸ்வரம் அப்படின்ற ஒரு தலம் உண்டு. அங்கே இருக்கக்கூடிய துர்க்கையானவள் ரொம்பவே போற்றப்படுபவள். அந்த கோயிலுக்கு அருகில்தான் இந்த கோவூர் என்ற கோயில் உண்டு. சம்பந்தரால் வந்து பாடப்பட்ட தலம். இந்த கோயிலுக்கு இன்னொரு பேரும் உண்டு, கோ வந்த குடி அப்படின்றது. ஏன் கோ வந்த குடி? காமதேனு என்ற தேவ பசு தன்னுடைய பாவத்தை நீக்கிக் கொள்ள இந்த தலம் வந்து இறைவனை வணங்கி புண்ணியம் பெற்றது. பசு கோ வந்ததால் கோ வந்த குடி என்ற பெயரும் இந்த தலத்திற்கு உண்டு. இறைவனின் பெயர் பசுபதீஸ்வரர். அதாவது சைவ சித்தாந்தத்தில் ஒரு தத்துவம் உண்டு. அதாவது இறைவனை பற்றி நம்மை, அதாவது ஜீவாத்மாக்களை பசு என்பார்கள். பதி, பசு, பாசம். அது என்ன பாசம்? இறைவனை நாம் அடைய வேண்டும் என்றால் பசுக்களாகிய நாம் பதி என்ற இறைவனை அடைய வேண்டும் என்றால் அதற்கு பெரும் தடையாக இருப்பது நம்மை சுற்றியுள்ள பாசம். இந்த பாசம் என்ற இந்த ஒரு வட்டத்திலிருந்து நீங்கிவிட்டால் நாம் எங்கு செல்லலாம்? இறைவன் என்ற பதியை இந்த பசு அடையலாம். இதை உணர்த்தும் விதமாகவும் இறைவனுக்கு பசுபதீஸ்வரர் என்ற பெயர் வந்திருக்கலாம். இறைவனுக்கு பல மூர்த்தங்கள் என்று சான்றோர்கள் சொல்கிறார்கள். குடும்ப சமேதரா இருந்தால் போகமூர்த்தம். இதே யோக கோலத்தில் இருக்கின்றார் என்றால் பேர்லேயே இருக்கு இல்லையா, யோகமூர்த்தம். வேகமூர்த்தம் என்று உண்டு. அப்படின்னா என்ன? வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், சுடலை மாடசாமி, இது மாதிரி இருக்கக்கூடிய கோரமாக இருக்கக்கூடிய அல்லது வேகமாக இருக்கக்கூடிய மூர்த்தங்களை வேகமூர்த்தங்கள் என்று சொல்லுவார்கள். ஆலயத்தில் ஒரு பைரவர் கண்டிப்பாக இருப்பார். ஏன்? பைரவர் சிவ அம்சம், அவர்தான் கஷேத்திர பாலகர்னு பேர். அதாவது அந்த கஷேத்திரத்திற்கு இன்சார்ஜே அவர் தான், தலத்திற்கான ஒரு பெரிய இன்சார்ஜ் அவர். ஆனால் இந்த தலத்தில் 5 பைரவர் இறைவனை பார்த்த வண்ணத்தில் நின்ற கோலத்தில் இருக்கிறார்கள். அதனால் இது ரொம்பவே விசேஷமான தலம். பஞ்ச பைரவ தலம் என்று போற்றப்படக்கூடிய மேலான தலம் இது.
அம்பிகைக்கு பெயர் மங்களாம்பிகை, பங்கையவல்லி அப்படின்ற ரெண்டு பெயர் உண்டு. பங்கையவல்லின்ற பெயரில் தேவார பாடல்கள்லாம் இருக்குது. அவள் மிக மிக பழமையானவள். ஆனால் மங்களாம்பிகை காலத்தில் அந்த பங்கையவல்லிக்கு பிறகு ஒரு சமயத்தில் நீர்நிலையிலிருந்து எடுத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டவள். ஆனால் இன்னைக்கு மங்களாம்பிகை அவளை ரொம்பவே அழகாக போற்றி கொண்டாடுகிறார்கள் இந்த தலத்தில் அப்படின்னு சொல்லணும். பசுபதீஸ்வரர் அப்படின்ற இறைவனுக்கு பெயர் வர காரணம், காமதேனு அப்படின்ற அந்த பசுவினுடைய குழந்தை பட்டி இருந்துதான். அதுக்கு பேர் என்ன? குட்டி பசுவுக்கு பட்டின்னு பேர். அதுவும் இங்கே வந்து இறைவனை வழிபாடு செய்யுமா. ஏன் அது இந்த தலத்தை தேர்ந்தெடுத்ததுன்னா, அம்பிகைக்கு தவம் செய்யணும் அப்படின்னு தோணும் பொழுது அம்பிகை இந்த பசுபதீஸ்வரர் உறையும் இந்த ஆலயத்திற்கு வந்து அவள் தவம் செய்தாளாம். அப்ப அம்பிகையே வந்து தவம் செய்த இடம் என்றால் எப்பேற்பட்ட தலமாக இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சு அந்த பட்டின்ற அந்த பசுவும் வந்து இறைவனுக்கு பால் சொரிந்து வணங்கியதாக புராணம் சொல்கின்றது. அம்பிகை இறைவனை வணங்கியதால் அப்படியே ஜடாமுடியோடு அம்பிகையின் தவத்தை மெச்சி இறைவன் காட்சி அளித்ததால இறைவனுக்கு கவர்ந்தீஸ்வரர் அப்படின்ற ஒரு அழகான பெயரும் இந்த ஆலயத்துல உண்டு. சப்த ரிஷிகளும் வழிபாடு செய்த உன்னதமான தலம் இந்த பசுபதீஸ்வரர். வாழ்க்கையில பிறக்கிறோம், சில ஆலயங்களுக்கு திருமண வரம் வேண்டி செல்வோம். திருமணஞ்சேரி போன்ற ஆலயங்கள், குழந்தை திருக்கருகாவூர், திருவெண்காடு, இங்கெல்லாம் குழந்தை பாக்கியம். பதவிக்குன்னு சில ஊர், நவக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய நவக்கிரக தோஷங்கள் இல்லாமல் இருக்க சில ஊர் அப்படின்னு வாழ்க்கையில நல்ல விதமாக நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு நிறைய தலங்கள் இருக்கு. ஆனால் இப்போ நல்லா வாழ்ந்தாலும் படுக்கையில் நம்ம விழாம ஒரு நாள் இறைவன் கிட்ட முக்தி பெற்று அவனோட ஐக்கியமானோன்ற ஒரு எண்ணமும் நம்ம மனசுக்குள்ள இருக்கு இல்லையா? அப்படி ஒரு வரம் வேண்டும் என்றால் இந்த பசுபதீஸ்வரரை வணங்க வேண்டும். பங்கையவல்லி மங்களாம்பிகையோடு அருள் பாலிக்கும் பசுபதீஸ்வரரை வணங்கினால் நல்லதொரு பரசுகம், முக்தி அப்படின்ற மேலான வரம் நமக்கு கிடைக்கும். பசுவாகிய நாம் டிட்டாச்மெண்ட் அப்படின்றதும் ஒரு வயசுல வரணும் இல்லையா? பாசம் என்ற ஒரு பாசி எப்படி ஒரு குளத்துல பாசின்னு பச்சை கலர்ல இருக்கும், பார்க்க பச்சை பசேல்னு இருக்கும், ஆனால் காலை வச்சா வழுக்கி விட்டுடும். நம்மை கூட நம்முடைய குடும்பம்ன்ற பாசம் தானே இறைவனிடம் செல்ல விடாமல் வழுக்கி விடுகிறது. அப்படி நாமும் பாசத்தை விடுத்து இப்பெல்லாம் விட வேண்டாம், ஒரு வயசுக்கு மேலே இது நிரந்தரம் இல்லைன்ற ஞானம் வரணும் இல்லையா? அப்படி பசுக்களாகிய ஜீவாத்மாக்களாகிய நாம் பதியாகிய பசுபதீஸ்வரரை அடையும் பேரினை கொடுக்க ஆற்றல் உள்ள தலம் இந்த கோவூர் என்று சொல்லக்கூடிய ஆவூர்னு ஒரு பேர் உண்டு இந்த தலத்திற்கு. பசுபதீஸ்வரர் அருள் பாலிக்கும் இந்த தலம் ஆவூர் வந்து இறைவனை வணங்கி நாமும் அவனோடு இணைந்து முக்தி என்ற மேலான ஒரு அற்புத பேரானந்தத்தை அனுபவிப்போம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.